Annamalaiக்கு நோ. அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி வைத்த 4 நிபந்தனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இத்தனை நாளா பிஜேபி கூட கூட்டணியான பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொன்ன அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று டெல்லியில மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவை அவருடைய இல்லத்திலேயே சந்திச்சு பேசியிருக்காரு. இவங்களுடைய சந்திப்பு தான் இப்போ அரசியல் வட்டாரத்துல பேசு பொருளாக இருக்கு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட 4 நிபந்தனைகள் விதிச்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதன்படி தமிழகத்துல 2026 தேர்தல்ல அதிமுக தலைமையில தான் கூட்டணி, தொகுதி ஒதுக்கீடு தொடர்பான முடிவை அதிமுக தான் எடுக்கணும், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த கூட்டணியில இடம் பெறக்கூடாது, முக்கியமா அண்ணாமலைய பாஜக மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலக்கணும். இந்த 4 நிபந்தனைகளை அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி விதிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதை தொடர்ந்து டெல்லியில கொடுத்த பேட்டியில எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, தமிழக மக்களுடைய பிரச்சனையை பேசதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சேன். அமித்ஷா கிட்ட கூட்டணி பற்றி எதுவுமே பேசல, தேர்தல் நெருங்கும் போதுதான் கூட்டணி பற்றி பேசுவோம்னு சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து சென்னையில பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்த பேட்டியில கூட்டணி பற்றி சொல்ல முடியாதுங்க, திமுக நிலையா இருக்கா, மற்ற கட்சிகள் நிலையா இருக்கா, அது தேர்தல் சமயத்துல தான் தெரிய வரும், இது அரசியல், அரசியல் சூழலுக்கு ஏத்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி இப்பவே சொல்ல முடியும், கூட்டணி பற்றி தேர்தல் வரும்போது தான் தெரிய வரும் அப்படின்னு பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த கருத்து தான் இப்போ அரசியல் வட்டாரத்துல பேசு பொருளாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாஜக கூட கூட்டணியானு பத்திரிகையாளர்கள் கேட்டபோது பாஜக கூட கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இப்போ தேர்தல் நெருங்கும் போதுதான் கூட்டணி பத்தி பேசுவோம்னு சொல்றது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. அதனாலதான் இவருடைய இந்த கருத்து இப்போ பேசு பொருளாகி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சட்டசபையில உறுப்பினர்கள் இவங்களுடைய சந்திப்பை வச்சு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில அதிமுக உறுப்பினர் கடம்பூர் ராஜு என்ன சொல்றாருன்னா, அதிமுகன்ற கட்சியே கணக்கு கேட்டதால ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான். 2026 முடிக்க வேண்டியவங்களோட கணக்கை முடிச்சு எங்க கணக்கை நாங்க தொடங்குவோம்னு பேசியிருக்காரு. இதுக்கு சரியான பதிலடி கொடுக்கும் விதமா அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாரு அப்படின்னா, கணக்கு கேட்டு ஆரம்பிச்ச கட்சி தான் அதிமுக, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை, ஆனா இப்போ நீங்க தப்பு கணக்கு போடுறீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுக தப்பு கணக்கு போடுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா எடப்பாடி பழனிசாமி போடக்கூடிய கணக்கு சரியாதான் இருக்கும், கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியாதான் இருக்கும் அப்படின்னு சினிமா பட பாணியில முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியும் பேசியிருக்காரு.